அந்த கவிதைகள்லாம் ரொம்ப ஈஸியாக இருந்தது படிக்கிறதுக்கு, வந்து ரொம்ப எளிமையாக இருந்தது. எளிமைன்றது அன்றாட வாழ்க்கையில் நடக்கிற ஒரு விஷயமா இருந்தது. அந்த வீட்டை விட்டு, ஏன்னா விஷுவலாக வருது எங்களுக்கு வந்து அந்த கவிதைகள்லாம். நீங்கள் வந்து அந்த வீட்டை விட்டு போகிற இருக்கும்போது ஒவ்வொருத்தவங்க அவங்க இதில் எடுத்துக்குவாங்க. தம்பி வந்து தனக்கான பேட்டை எடுத்துக்குவான், அப்பா வந்து அவருடைய நினைவுகளை எடுத்துக்குவாங்க, அம்மா வந்து அவங்களோட நினைவுகளை எடுத்துக்குவாங்க, இங்கே தான் இருந்தோம் அப்படின்ற ஒன்று எடுத்துக்குவாங்க, அக்கா வந்து ஒன்று எடுத்துக்குவாங்க, உங்களுக்கு பிடிச்ச ஒன்று எடுத்துக்குவாங்க. ஆனால் இவன் வந்து தன் காதலை காதலிக்கு அங்கே முத்தமிட்டதை அந்த இதை எடுத்து அந்த நினைவுகளோடு செல்கிற அந்த கவிதைகள் உண்மையிலே அது ஒரு சிறந்த ஒரு கவிதை மட்டும் இல்லை, அது ஒரு சிறந்த ஒரு ஷார்ட் மூவியாகவும் அது எனக்கு பட்டது. அப்படி தான் இருந்தது எல்லா கவிதைகளும் உங்களுடைய. அதான் கேட்டேன், உங்களோட வாழ்க்கையோட அனுபவமாக நான் திருப்பி திருப்பி கேட்குறது அதுக்கு தான். அது எளிமையாகவும் அழகாகவும் இந்த கவிதை இருந்தனால தான் இப்போ உள்ளவங்களுக்கு எங்களுக்கெல்லாம் போய் ரீச் ஆகும், புரிஞ்சுக்கலாம் அப்படின்ற ஒரு விஷயம், கனெக்ட் பண்ணிக்கலான்ற ஒரு விஷயம். அப்படி தான் எல்லா கவிதையும் இதில் இருந்தது.